madurai மாநகராட்சி கருப்பு உடை அணிந்து மாமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கண்டன கோஷம் எழுப்பிய பாஜக மாமன்ற உறுப்பினர். மதுரை மாநகராட்சி அறிஞர் அண்ணா மாளிகை பெரியார் அரங்கத்தில் மேயர் இந்திராணி பொன்வசந்தம் அவர்களின் தலைமையில் இந்த மாமன்ற கூட்டம் மூன்று மாதத்திற்கு பிறகு இன்று துவங்கிய நிலையில மாமன்ற கூட்டத்தில் பாஜகவின் ஒரே மாமன்ற உறுப்பினர் பூமா கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் சாவுக்கு மதுரை மாநகராட்சிக்கு மேயருக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பிய நிலையில் இதில் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் இடையே சிறு சலசலப்பு ஏற்பட்டது. பாஜக மாமன்ற உறுப்பினர் பூமாதேவி வெளிநடப்பு செய்தார். இதனால் மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் அனைத்து தீர்மானங்களில் நிறைவேற்றப்பட்டனர்.
பண்பு பாராட்டும் உலகு. நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறருக்கு பயன்பட வாழும் பெரியோர்களின் மாமன்ற உறுப்பினர்கள் அவரவர்கள் இருக்கையில் அமரவும்.
புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன கூட்டம் போடுறாங்க? கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, ஏடிஎம்கே ஆட்சியில் இளம்பெண்கள் பூரா தாலி ஏற்றுருக்காங்கன்னு. இப்போ ஒரு கிராமமே தாலி ஏற்றுக்கு, கொத்து கொத்தா தாலி ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் அவங்களுக்கு பொறுப்பேற்று த பதவி விலகணும்ல, இதானே நியாயம்? எங்கள் அண்ணாமலைஜி சொன்னது போல் இந்த திமுக அரசு ஒழிஞ்சா தான், எங்கள் அண்ணாமலைஜி தமிழ்நாட்டை ஆண்டா தான் பெண்கள் பூரா சுமங்கலியாக இருக்க முடியும், சுதந்திரமாகவும் இருக்க முடியும்.
சரி, கூட்டத்தில் நீ என்ன?
கூட்டத்தில் க கருணாகுளமே சுடுகாடு ஆயிடுச்சு, கருணாகுளமே சுடுகாடு ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியும்ல.
கூட்டத்தில் என்ன பண்ணீங்க?
வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்,
கோஷம் போட்டு
அதான் வெளிநடப்பு.
வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
அந்த கோஷம் என்ன?
கருணாகுளத்தையே சுடுகாடாக்குனா, கள்ள கள்ளக்குறிச்சியை சுடுகாடாக்குனா திமுக அரசே ராஜினாமா செய், ராஜினாமா ஜெய், ராஜினாமா செய், பாரத் மாதாக்கு ஜெய்.
மதுரை தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.